ஒரு சமுதாயத்தை வந்து மொத்தமா அந்த சமுதாயத்தை இருட்டடிப்பு செய்யும் வேலை தானே அது.
ஆமா, ஜாதி இல்லைன்னு எப்படி சொல்லுவாங்க? ஜாதி இல்லைன்னா அப்புறம் ஜாதி பத்தி ஏன் வேட்பாளர் போடுறாங்க?
ஆ ஆ ஆ
ஏற்கனவே நம்ம இப்படி போராடிக்கிட்டு இருக்கோம். எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் போராட்டம் போராட்டம்.
ம்
இனி ஒரு 10% ஒரு சமூகத்துக்கு கொடுத்தா இனி தேவைப்பாறை காலி ஆயிடுவான். அரசு வேலைகளுக்கே போக முடியாது, அதிகாரத்துக்கு போய் உட்கார முடியாது.
ஆ ம்
முக்குலத்தோருக்கு கொடுக்க வேண்டியது அவங்களே தலையில பண்ணாலி போட்டிருக்காங்க.
ம். ஒருவேளை முக்குலத்தோர் கொடுத்தா இன்னும் ஒரு 1 லட்சம் ஓட்டு அதிகமாகிருக்கும்.
கண்டிப்பா வாங்கியிருப்பாங்க, கண்டிப்பா வாங்கியிருப்பாங்க.
ம்
என்ன நடந்ததை சொல்ல போறேன். நடந்ததை சொல்லும் பொழுது அதுக்குண்டான துணிச்சலும் தைரியமும் இருக்க போய் தான் நான் வந்து சொல்றேன். அந்த கதையை சொல்லும் போது அதுல காம்ப்ரமைஸே கிடையாது. யார் என்னை பகைச்சாலும் சரி, யார் எதிர்த்தாலும் சரி, எதை பத்தி நான் கவலை இல்லை. நான் இந்த படம் எடுத்து முடிச்சாச்சு. இப்பன்னா பணம் போட்டவங்களை வச்சு நமக்கு இந்த படத்தை வெளியிட முடியாம நெருக்கடி கொடுக்குறாங்க.
ம்.
தேசிய தலைவர் அவரை கொண்டு வர்றதுக்கு நாங்க தான் போராட வேண்டியதா இருக்கு. ஏன்னா 2000க்கு படி பாத்தீங்கன்னா எந்த அரசியல் தலைவரும் தேவரை பொதுத்தளத்துல பேசல.
ஓகே.
இந்த படத்தை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஆரம்பிச்ச அப்புறம் தான் நான் விஜய்கிட்ட சண்டை போட்டு எல்லாத்தையும் தேவரை பேச பேச தான் பொதுத்தளத்துல தேவர் ஜெயந்தியை 10 நாள்ல பேச ஆரம்பிச்சாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் பிரபல சினிமா தயாரிப்பாளர், முக்குலத்தோர் சமுதாயத்தின் முக்கிய தலைவர் திரு சௌத்ரி தேவர் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் அன்பு தம்பி கே கே, இந்த உங்க Dinaseval சேனலுக்கு.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஓகே சார், ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா, நாங்க நிறைய அடி வாங்கிட்டோம், நிறைய ஏமாற்றம், நிறைய போராட்டம். இப்ப பாத்தீங்கன்னா அஜித்துக்கு நீதி கிடைக்குது.
அஜித் குமாருக்கு.
அஜித் குமார் மணிகண்டனுக்கு கிடைச்சிச்சா?
ஆமா, மணிகண்டனுக்கு. ஆமா.
மணிகண்டனுக்கு நீதி கிடைக்கல.
ம்
அஜித் குமார் ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்த பையன்.
ம்
நீங்க அதை கவனிக்கிறீங்க, அதுக்கு உடனே என்ன வேணுமோ செய்யறீங்க. அன்னைக்கு மணிகண்டனுக்கு கத்துக்கும் போது யாருமே கண்டுக்கல.
ம்
மணிகண்டனுக்கு கத்தும் பொழுது பாவம் நம்ம சகோதர கவிக்குமார், அந்த அட்வொகேட் இவங்கெல்லாம் சேர்ந்து தொடர் போராட்டங்கள் பண்ணாங்க.
ம்.
அது கரெக்டான ஒத்துழைப்பு இல்லாம கரெக்டான, அதாவது பார்வைக்கே போக மாட்டேங்குது. ஒரு தேவமானா
இல்ல, அன்னைக்கு சமூக வலைதளம் இந்த அளவுக்கு பிரபலமா இல்லையா சார்?
அன்னை ஏன் இப்பதானே இது.
ம். இப்ப அந்த 10.5% சார், இந்த முக்குலத்தோர் சமுதாய இளைஞர்கள் மத்தியில பாத்தீங்கன்னா பெரும் அதிர்வலை ஏற்படுத்தியது.
ஆமா,
அதனாலதான் இது குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செய்த பிரச்சாரம் தான் பசும்பொன் உள்ளேயே ஒரு நுழைய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. திரும்ப அதே 10.5% திரு எடப்பாடி பழனிசாமி கையில் எடுத்து திரும்ப அந்த மாணவர்கள் திரும்ப அடுத்து இதுக்கான எதிர்ப்பு பிரச்சாரத்தை கண்டிப்பா செய்வாங்க தானே?
இல்ல இது இந்த எதிர்ப்பு பிரச்சாரத்துல நம்ம இறங்குற காரணமே மாணவர்கள் திருப்பி எழுச்சி ஆகணும் தான்.
எழுச்சி.
ஏன்னா அவங்க தான் நாளைக்கு போய் அந்த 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 மாணவர்களுக்கு தான் நாளைக்கு அந்த பலன் கிடைக்க போகுது.
ம் ம்
இனி வர மாணவர்களுக்கு தான். இங்க இப்ப என் பையனே லாக்கு போறான், 90.1 எடுத்து மெரிட்ல மதுரை கிடைக்கல, மதுரை போட்டு தேடி கிடைச்சிருக்கு.
ஆ ம் ம்
ஆனா அதை விட கம்மியா எடுத்த பையனுக்கு மதுரை ஷிஃப்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ம்
மார்க். இது நம்ம அதாவது இது ஒன்றும் சொல்லல, ஏற்கனவே நம்ம இப்படி போராடிக்கிட்டு இருக்கோம். எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் போராட்டம் போராட்டம்.
ம். ம்.
இனி ஒரு 10% ஒரு சமூகத்துக்கு கொடுத்தா இனி தேவைப்பாறை காலி ஆயிடுவான்.
ம்.
அரசு வேலைகளுக்கே போக முடியாது, அதிகாரத்துக்கு போய் உட்கார முடியாது.
ம்.
ஒரு அதிகாரத்துல போய் உட்கார்ந்தாதானே ஒரு சமுதாயம் வந்து முன்னேறி போகும். அந்த அதிகாரத்துக்கே தேவமார் போக முடியாத நிலைக்கு தள்ளப்படுவான்.
ம்.
அதுக்குத்தான் போராட்டம். எதுக்கு ஒன்று முக்குளத்தையே ஏன் ஒண்ணு சேர விட மாட்டேங்கிறாங்க?
ம்.
முக்குளம் ஒண்ணு சேர்ந்துட்டா அவங்க கைதான் அரசியல்.
ஆமா.
அரசியலே முக்குளம் தான்.
ம்.
ஆனா அந்த முக்குளத்தை பிரிச்சு கையாளுறாங்க அவங்க வெற்றிக்கு பயந்துக்கிட்டு.
ஆமா, தனித்தனி. இப்ப ஜாதி வாரியா கணக்கெடுக்கு எப்படி சார் தேவர் மொத்த இல்ல பிரிச்சு பிரிச்சு எடுப்பாங்களா இல்ல எப்படின்றது?
ஆமா, நான் தேவரினம்னே எடுக்கட்டும், டோட்டலா எடுக்கட்டும், தேவரினம்னே வைக்கட்டும்.
ஆ. ம். ம்.
3 பேரும் சகோதரன் தானே, எல்லாரும் பரவாயில்ல ஆக முடியாது.
ஆமா ஆமா. ம்.
3 பேரும் சகோதரன் தானே.
ம். ம்.
நான் ஏற்கனவே ஒரு கூட்டத்துல பேசுறேன்.
ம்.
அதாவது அங்க ஒரு மறவர் அடிச்சா இங்க கல்லை அடிக்கணும், இங்க கல்லன் அடிச்சா அங்க சேர்வர் அடிக்கணும், ஒருத்தருக்கு அங்க சேர்வர் அடிச்சா திருப்பி இங்க மறவர் அடிக்கணும். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையா இருந்து நம்ம போராட்டங்கள் நம்ம குரல்களை கொடுத்தாதான் மட்டுமே எதிர்காலம் முக்குலத்தோருக்கு. இல்லையா பிரிச்சு சூறையாடிட்டு போயிடுவாங்க.
இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா மதுரையில சார், இன்னைக்கு மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய சமூகமா இன்னைக்கு நம்ம இது உங்களுடைய முக்குலத்தோர் சமுதாயம் இருக்கு இல்லையா, அந்த தொகுதிகள்ல சில தொகுதிகள் மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாய தொகுதிகள்ல வேறு ஒரு வேட்பாளர், அதாவது 1% கூட இல்லாத ஒரு சமுதாயத்தை சார்ந்த வேட்பாளரை கொண்டு வந்த ஒரு கட்சி இருக்கும்போது, ஆனாலும் அந்த கட்சிக்கு வாக்கு விழுகுதுல, இதை வந்து உங்க சமுதாயத்துக்கான வீழ்ச்சியா பாக்குறீங்களா? இல்ல நீங்க எல்லா சமுதாயத்தையும் ஏத்துக்கிட்டீங்க, இல்ல உங்க நீங்க வந்து இதை வந்து இனி வர்ற காலங்கள்ல 2026ல ஒரு முக்குலத்தோர் சமுதாயம் மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில அந்த சமுதாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம 1% கூட இல்லாத ஒரு வேட்பாளர் நிறுத்தினா உங்களுடைய பிரச்சாரம் எப்படி சார் இருக்கும்?
அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகள் வந்து தப்பா செய்யாது,
இல்ல திராவிட கட்சி அந்த தப்பு செய்யாது, திமுக வந்து கண்டிப்பா செய்யாது, அதிமுக செய்யல, சீட்டு கொடுக்குறாங்க.
செய்யாது. திமுகவோ அதிமுகவோ அந்த ஜாதி பலத்தை பார்த்து தான் வேட்பாளர் போடுவாங்க.
ஆமா.
இப்ப நீங்க இந்த தப்பா செஞ்சா பிஜேபி தான் செய்யணும். ஏன்னா பிஜேபிட்ட ஸ்டெடியான ஒரு தமிழ்நாட்டுல ஒரு ஆளுமை கிடையாது.
ம். ம்.
வேட்பாளர் டிக் பண்றதுல அவங்களுக்குள்ள நிறைய பாலிடிக்ஸ் இருக்கு, நிறைய லீடர்ஸ்களோட தலையீடு இருக்கு.
ம். ம்.
அது பணபலம் படைச்சவங்க அந்த மாதிரி சீட்டு கொடுக்கும்போது இந்த மாதிரி தவிர்க்கப்படுது. அப்ப தவிர்க்கப்படுறது ஆட்டோமேட்டிக்கா தோல்விதான்.
ம். ம். இல்ல தோல்வி வருது சார். அந்த ஒரு விழிப்புணர்வை நீங்க அந்த சம்பந்தப்பட்ட கட்சி.
நான் அப்பயே உங்கள்கிட்ட பேசியிருக்கேன். இப்ப நம்ம மதுரை வேட்பாளர் கொடுத்ததுக்கு நான் பேசியிருக்கேன்.
ஆமா.
முக்குலத்தோருக்கு கொடுக்க வேண்டியது அவங்களே தலையில பண்ணாலி போட்டிருக்காங்க.
ம். ம். ஒருவேளை முக்குலத்தோர் கொடுத்தா இன்னும் ஒரு 1 லட்சம் ஓட்டு அதிகமாகிருக்கும்.
கண்டிப்பா வாங்கியிருப்பாங்க, கண்டிப்பா வாங்கியிருப்பாங்க.
ம்.
இந்த அரசியல் திமுக அதிமுக செய்யும் கண்டிப்பான முறையில.
ம். செய்யும். ஆமா.
அவங்க வந்து எப்ப பார்த்தீங்கன்னாலும் அந்த எந்த எந்த தொகுதியா இருக்கட்டும் முக்குலத்தோர்.
இல்ல மாவட்ட செயலாளர்களே பாத்தீங்கன்னா இன்னைக்கு மதுரையில இருக்கட்டும், தென் மாவட்டத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த சமுதாயம் மெஜாரிட்டியா இருக்கோ அவங்களுக்கு மாவட்ட செயலாளர் அந்த பொறுப்பு கொடுக்குறாங்க.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா
ஆனா அது ஒருவேளை பிஜேபி அடுத்த கட்டத்துக்கு இன்னும் விரைவா செல்லாம போறதுக்கு இது ஒரு தடைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
உண்மை, கண்டிப்பா.
ம்.
அதாவது எப்படி சொல்றேன்னா, இப்ப ஆளுமை இருக்க மாவட்ட செயலாளர் போட்டாதான் அந்த மாவட்டமே
ஆமா, கண்டிப்பா கேட்கும்.
இந்த முக்குலத்தோர் டாமினேஷன் இருக்கிறதுல முக்குலத்தோரை போட்டாதான் அங்க.
ம்.
ஏன்னா அவங்க தான் போய் இப்ப நீங்க குவியறது யார்கிட்ட பூரா அவங்க. இப்ப நேரு மாவட்டத்தை என்ன சொல்றாங்க திருச்சியில, அவர் ரெட்டியாரா பொறுப்புல வச்சிருக்காருன்றாங்க.
ஆமா. ஆனா இது இல்ல இல்ல சார், இப்ப பிஜேபியில பாத்தீங்கன்னா கொங்கு பகுதியில எல்லாம் பாத்தீங்கன்னா அங்க மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய கவுண்டர் சமுதாயத்தை தான் வந்து பிஜேபியில முக்கிய பொறுப்பா இருக்கட்டும், இது தேர்தலில் சீட்டுக்கு கூட, அதாவது போட்டியிடுவதற்கு சீட்டு கூட அந்த மாதிரி சமுதாயத்துக்கு தான் கொடுக்குறாங்க. அங்க மெஜாரிட்டியா இருக்க கவுண்டர் சமுதாயம். இனிமேல் நாகர்கோவில், கன்னியாகுமரி பாத்தீங்கன்னா நாடார் சமுதாயத்துக்கு தான் பாத்தீங்கன்னா பிஜேபியில முக்கியத்துவம் இருக்கும். அங்க வந்து மெஜாரிட்டியா இந்த. ஆனா இங்க மதுரையில மட்டும் அந்த தென் மாவட்டத்துல மதுரை இந்த இந்த சுற்று இந்த இதுல மட்டும் தானே இந்த பிஜேபியில சில தவறுகள் நடக்குது.
பிஜேபியில தவறுகள் நடக்குதா, அவங்க தோல்வி அவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்க.
ம். ம்.
என்னைக்கும் சாதியத்தான் மதுரையை பொறுத்தளவுக்கு நீங்க எடுத்தீங்கன்னா முக்குலத்தோர் தான்.
ம். ம்.
முக்குலத்தோர் மீறி எந்த ஒரு வேட்பாளர் போட்டாலும் கண்டிப்பான முறையில் அது தோல்வியை தான் தழுவாங்க.
ம். ம்.
அது அதை சாய்ஸாவே வச்சுக்கிற மாட்டாங்க, எப்பயுமே சாய்ஸா வச்சுக்கிற மாட்டாங்க.
ம்.
அதான் ஒதுக்குறாங்கல்ல தொகுதி.
கேட்டா இல்ல சார், மதுரையை வந்து அவங்க எப்படி கனெக்ட் பண்றாங்கன்னு ஒரு அரசியல் விமர்சகர் பேசுறாரு. இங்கெல்லாம் வந்து ஜாதி கிடையாது, மதுரை வந்து ஒரு மெட்ரோ சிட்டி மாதிரி அப்படி சொல்றாங்க. இது வந்து ஒரு சமுதாயத்தை வந்து மொத்தமா அந்த சமுதாயத்தை இருட்டடிப்பு செய்யும் வேலை தானே அது.
அதான் ஆமா, ஜாதி இல்லைன்னு எப்படி சொல்லுவாங்க? ஜாதி இல்லைன்னா அப்புறம் ஜாதி பத்தி ஏன் வேட்பாளர் போடுறாங்க?
ஆ, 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 ஆ.
வேட்பாளரோட இதுல
இல்ல, ஆனா அதிமுக திமுக சரியா பண்ணுதுல, கரெக்டா பண்றாங்க.
அவங்க எப்பயுமே அந்த இதை விட்டு கொடுக்க மாட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா டாமினேஷன் யாரு?
ம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா அமைச்சர் மூர்த்தி இன்னைக்கு, ஆமா, ஆர்பி உதயகுமார், செல்லூர்ராஜ், இவங்க தான் டாப்.
ஆர்பி மூர்த்தி, இங்கிட்டு ஏடிஎம்கேல ஆர்பி உதயகுமார், ராஜன் செல்லப்பா, செல்லூர் ராஜு, அங்கிட்டு டிஎம்கேல.
இவங்க காலகாலமா எடுத்துக்கங்க, காலகாலமா எடுத்துக்கங்க.
ஆமா. ம்.
அதுலயும் பாத்தீங்கன்னா எங்க அமைச்சர் மூர்த்தி ஒரு இதுல ஏறி ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு பேசுறாரு.
ஆமா
அது குலத்தோர் இது.
ஆமா, முக்குலத்தோரோட கல்வி நிகழ்ச்சி.
இப்ப ஒவ்வொரு சாதியும் போய் பெருமைப்படுத்த அந்தந்த அமைச்சர் என்னென்னமோ பேசுறாங்க. இந்த அமைச்சர் என்ன வாட்டு வாட்டுனாங்க பாத்தீங்கல்ல?
ஆமா ஆமா. இல்ல, KKSSR வந்து ரெட்டியார் மாநாட்டிலே போய் என்ன பேசினாருன்னா, நான் நம்முடைய ரெட்டியார் சமுதாய மக்கள் என்ன உதவினாலும் கேளுங்க, நான் செய்யறேன், அதுக்காக தான் நாங்க இருக்கோம்னு பேசினாரு.
ஆமா, அது ஆமா, உங்களுக்கு நீங்க வா
அது பெரிய சர்ச்சை ஆகலையே. ஆனா மூர்த்தி பேசுனது மட்டும் பெரிய சர்ச்சையாகுது.
இல்ல அதைத்தான் சொல்ல வரைக்கும் முக்குலத்தோர் எதிர்ப்பாளர் தான் அதிகம்.
ம். ம்.
முக்குலத்தோர் வரக்கூடாது. முக்குலத்தோர் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மதுரையே வந்து முக்குலத்தோர் கையில இருக்கிறது நிறைய பேருக்கு பிடிக்காது.
ம். சார், அந்த பகுதியில அவங்க தானே சார் மெஜாரிட்டி. இது எப்படி நீங்க?
இல்ல அரசியலா நிறைய பேருக்கு பிடிக்காது. அரசியலா வந்து முக்குலத்தோருக்கு ஆரம்பத்துல இருந்தே ரெண்டு திராவிட கட்சிகள் வளர்ந்ததுக்காகவே முக்குலத்தோரோட தாட்டியம் தான்.
ஆமா, கண்டிப்பா.
அந்த முக்குலத்தோரை கையில வச்சுதான் கலைஞர் திமுக பெரிய லெவல்ல தென் மாவட்டங்களை வளர்த்தது.
ம்.
அதே மாதிரிதான் அதிமுக எம்ஜிஆர் கூட இருந்த பூரா முக்குலத்தோர்.
அதிமுக முக்குலத்தோர். ஆமா,
முக்குலத்தோரால வளர்ந்த கட்சி தான் திராவிட கட்சிகள்.
ஜெயலலிதாவும் அப்படித்தானே.
ஆமா, அன்னைக்கு முதல் முதல்ல திராவிடத்தை முக்குலத்தோர்கள் ஏத்துக்கிட்டதாலதான் இன்னைக்கு திராவிட கட்சி இவ்வளவு தூரம் கால் விட்டுருச்சு.
ம். ஆமா, கண்டிப்பா.
ஏன்னா பல கட்டங்கள் எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் இரு கட்சிகளுக்கு சண்டை மோதிக்கிட்டது பூரா முக்குலத்தோர் தான்.
ம். ம்.
இப்ப பாத்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டது முக்குலத்தோர் தான். ஏன்னா இன்னைக்கு முக்குலத்தோர் வந்து ஒரு பக்கம் இருந்தா பயங்கர விசுவாசமா இருப்பாங்க.
ஆமா. ம்.
ஒரு பக்கமோ ஒரு இது பக்கம் இருந்தா அந்த கட்சிக்கு கடைசி வரை விசுவாசமா இருக்குது முக்குலத்தோர். அதனாலதான் முக்குலத்தோரை தேர்ந்தெடுப்பாங்க, முக்குலத்தோரை வச்சுக்குவாங்க, முக்குலத்தோருக்கு பதவிகள் கொடுக்குற.
ம்.
அதனாலதான் ஆளுமை மிக்கவங்கெல்லாம் திராவிட கட்சிக்கு போயிட்டாங்க.
ம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆளுமை மிக்கவங்க எல்லாம் திராவிட கட்சியில இருக்காங்க. இன்னைக்கெல்லாம் 5 மினிஸ்டர் இருக்காங்க. 5 மினிஸ்டர் இருந்தாலும் 5 மினிஸ்டர் ஜாதிக்காண்டி நடந்துக்கவே முடியாது.
ம்.
பேருதான் சாதிக்குன்னு போயிருக்காங்களே தவிர்த்து சாதிக்காண்டி கண்டிப்பா நடந்துக்கவே முடியாது.
ஆமா ஆமா.
அவங்களுக்கு சமூக நீதின்ற ஒரு பாடம் கிளாஸ் அவங்களுக்கு மட்டும். ஆனா மற்ற அமைச்சர்கள் ஓப்பனா சாதிக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதுதான் வந்து இன்றைய நிலை.
இப்போ உங்களுடைய படம் தேசிய தலைவர் சார், இந்த வரும் தேவர் ஜெயந்திக்காவது வருமா?
ஆமா, கண்டிப்பா வந்துடும் வந்துடும் வந்துடும்.
ஓகே ஓகே. ஏன்னா ரொம்ப ஒரு 3 வருஷ காலம் நீங்க உங்களை போராடிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் இந்த இது.
ஆமா, ஒரு 4 வருஷம் ஆச்சு.
ம்.
ஏன்னா உங்களுக்கு தெரியுமில, சினிமா சொந்தமா படம் வச்சுட்டு எடுக்க முடியாது.
ஆமா ஆமா. இல்ல எத்தனை சதவீதம் முடிஞ்சிருக்கு சார்?
இப்ப 100% முடிஞ்சிருச்சு.
படப்பிடிப்பெல்லாம் முடிஞ்சுச்சா?
100% 100%.
வேற எது என்ன வேலைக்காக எதுக்காக தாமதம் இப்ப?
தாமதம்ன்ற 2-3 பேர் பணம் ஏற்கனவே சொன்னல, ஃபைனான்சியலா வந்து பணம் போட்டவங்க இப்ப நான் கடுமையா உழைச்சி இந்த படத்தை பெருசா கொண்டு வந்துட்டேன்.
ம். ம். ம்.
நீங்க பாத்தீங்கன்னா 2000க்கு முன்னாடி எந்த கட்சியும் தேவரை பொதுத்தளத்துல பேச.
இல்ல பேசும் பொருள் ஆயிருச்சு. ம். இல்ல ட்ரெய்லருமே நல்லா இருந்துச்சு. அந்த இது துப்பாக்கி சூடு சம்பந்தம்
ஆமா, துப்பாக்கி சூடு அது முதலே நம்ம வெளியிட்டோம். துப்பாக்கி சூடா இருக்கட்டும், இங்க பெருங்காமநல்லூர் ஒரு நிகழ்வு எல்லாமே வந்து சொல்ல முடியாததை சொல்லியிருக்கோம்.
நல்லா இருந்துச்சு. அதான் பெருங்காமல்லூர் நிகழ்வு. ம்.
ஏன்னா அந்த கீழத்தூள் ஐவருக்கெல்லாம் அரசு விழா எடுக்கணும்.
சர்டிபிகேட்லாம் வாங்கிட்டீங்களா சார்? ம்.
நம்ம ஒவ்வொரு தடவையும் கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம்.
ஆமா.
இந்த படத்துக்கு அப்புறம் அது நடக்கும். கீழத்தூள் கண்டிப்பா அரசு விழா எடுப்பாங்க. ஏன்னா நம்ம அந்த ஸ்டோரியை நம்ம சொல்றோம் என்னன்னு, அதுல செத்தவங்க ஒவ்வொருத்தரோட வழி என்ன, அது அவங்களோட தியாகங்கள்.
ம்.
அப்ப நீங்க அநியாயமா சுட்டு கொண்டுட்டு நீங்க நல்ல போயிட்டு இருக்கீங்க, நீங்க தியாகி ஆயிட்டீங்க, கக்கன் தியாகி.
ம். ஆமா.
அந்த சுட்டுக்கொள்ள ஆர்டர் போட்ட கக்கன் இன்னைக்கு தியாகியா? அந்த கக்கனை நாங்க தியாகின்னு சொல்ல முடியுமா?
ம். ம்.
அந்த காமராஜர் நேரத்துல வெறியாட்டத்தை பூரா நாங்க மறந்துட முடியுமா?
ம்.
குறைஞ்சபட்சம் நான் அந்த படத்தை சொல்ல வரும்பொழுதாவது நான் உண்மையை சொல்லணும்ல.
ம்.
அதை நீ எதிரியா எப்படி நீங்க பார்க்க முடியும்?
ம்.
என்ன நடந்ததை சொல்ல போறேன். நடந்ததை சொல்லும் பொழுது அதுக்குண்டான துணிச்சலும் தைரியமும் இருக்க போய் தான் நான் வந்து சொல்றேன். அந்த கதையை சொல்லும் போது அதுல காம்ப்ரமைஸே கிடையாது. யார் என்னை பகைச்சாலும் சரி, யார் எதிர்த்தாலும் சரி, எதை பத்தி நான் கவலை இல்லை. நான் இந்த படம் எடுத்து முடிச்சாச்சு. இப்பன்னா பணம் போட்டவங்களை வச்சு நமக்கு இந்த படத்தை வெளியிட முடியாம நெருக்கடி கொடுக்குறாங்க.
ம்.
அதெல்லாம் நான் பாத்துக்குவேன். அதாவது என்ன சொல்றேன், அதுக்கான சண்டை இப்ப வரல, அதுக்கான அவங்க என்கிட்ட இன்னும் எதிர்த்து வரல. இந்த படம் நல்லபடியா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு இருக்கேன். அப்படி எதிர்த்து என்னை வந்தா கூட இந்த படத்தை நான் வந்து, ஏன்னா எனக்கு என் மக்கள் சப்போர்ட் இருக்கு.
ம்.
ஏன்னா கடைசியா நம்புறது என் ஜாதிக்காரங்களை கூட நான் ஓப்பனா சொல்லுவேன். என் சாதிக்காரங்களை மட்டும் தான் நம்புறேன், என் சாதிக்காரங்களை மட்டும் தான் நான் நம்புவேன். ஏன்னா நாங்க தேசிய தலைவரை அவரை கொண்டு வர்றதுக்கு நாங்க தான் போராட வேண்டியதா இருக்கு. ஏன்னா 2000க்கு படி பாத்தீங்கன்னா எந்த அரசியல் தலைவரும் தேவரை பொதுத்தளத்துல பேசல.
ஓகே.
இந்த படத்தை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஆரம்பிச்ச அப்புறம் தான் நான் விஜய்கிட்ட சண்டை போட்டு எல்லாத்தையும் தேவரை பேச பேச தான் பொதுத்தளத்துல தேவர் ஜெயந்தியை 10 நாள்ல பேச ஆரம்பிச்சாங்க.
ஆமா ஆமா.
அரசியல் மேடைகள்ல பேச ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இல்லைன்னா தேவர் ஜெயந்தி அன்னைக்கு வருவாங்க, அங்க கொடுக்குற பேட்டியை தவிர்த்து அப்புறம் தேவர சாதிய தலைவரா அவங்க, அதாவது குறிப்பிட்ட சில தலைவர்கள் அவங்களுக்கு பயந்துகிட்டே இவங்க பேச மாட்டாங்க, பேசாம தவிர்த்துருவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 2001க்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா சீமான் பேச ஆரம்பிச்சாரு, அண்ணாமலை வந்து பேச ஆரம்பிச்சாரு.
ம்.
இதெல்லாம் இதுக்கப்புறம் தான் பேச ஆரம்பிச்சாரு. ஏன்னா நான் எங்க போய் உட்காந்தாலும் தேவர் தேவர் பேசிட்டு தான் இருப்பேன்.
தேவர் எங்க ஒரு சின்ன நாள் நான் போய்
இல்ல திரு அண்ணாமலை அவர்கள் பேசுனதெல்லாம் நல்ல பலன் கொடுத்துச்சு. இன்னைக்கு தென் மாவட்டத்துல முக்குலத்தோர் வாக்குகள் எல்லாம் இல்ல முக்குலத்தோர் வாக்குகள் பெருமளவு பாஜக அறுவடை பண்ணுச்சு.
அதெல்லாம் தேவரை பேசினா வரவேற்போம். போட ரெடியா இருக்காங்கல்ல, போட்டாங்கல்ல.
ம்.
இன்னைக்கு அமித்ஷா வந்து தேவரை பத்தி சொல்றாரு, அது அரசியலா கூட இருக்கட்டும்.
ஆமா. இல்ல பவன் கல்யாண்
இல்ல இல்ல அது ஆன்மீகம், அது இல்ல அது ஆன்மீகம், அது சொல்ல வரேன்.
இல்ல அன்னைக்கும் ம்.
இப்ப அமித்ஷா சொல்றாரு தேவர் பேரை, இது சந்தோஷம். தேவர் பேரை சொல்லிட்டு இன்னும் 4-5 பேரை ஓட்டு காட்டி சொல்லியிருந்தாருன்னா உண்மையிலே அது சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கும்.
ம். ம்.
ஆனா தேவர் மட்டும் தான் மெரிட்னு சொல்லிட்டு போயிட்டாரு. உண்மையில அமித்ஷாக்கு உண்மையில் நான் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். ஏன்னா விடுதலையே நேதாஜி தேவரால தான். அதை சொல்லிட்டு போனது மரியாதை.
ம்.
இவர் வந்து ஆன்மீகமா சொன்னாரு. ஏழாம் படை முருகன் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த பக்கத்து மாநிலத்திலிருந்து வந்த ஒருத்தர் உணர்ந்து சொல்லிட்டு போயிட்டாரு. முருகன் அவதாரமா பிறந்தார், அவர் தான் தேவர்னு சொல்லிட்டு போயிட்டார். இதுக்கு மேல என்ன வேணும் பெரிய அதுக்கும் பொங்குறாங்க.
ம். உங்களுடைய தேசிய தலைவர் படம் சார் விரைவில் சீக்கிரம் வரணும். மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கள். நிறைய விஷயங்கள் தென் மாவட்ட அரசியல் குறித்து பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
ஓகே.